பேச்சுலர் லைஃப் வாழலான்னு சொன்னேன். உன் பார்வையில் பைத்தியமானேன்னு பாட்டு பாடினேன். உம் இன்னைக்கு என்ன நாரு ஆத்தாது எல்லாமே படிச்சுட்டேன். ம் பயம்தான் சரி. இன்னும் கொஞ்ச நாளைக்கு அனுபவிக்கணும். ஆமாடா பிரேமு, மேரேஜ் பண்ணினா ஏன்டா மேரேஜ் பண்ணணும்னு நினைப்பேன். நந்தா ப்ரோ வாங்க, welcome welcome. Meenambakkam தெரியுமா? சரி சரி, எப்படி தெரியும்? கண்ணன் ஹாய், வாங்க, welcome. அண்ணா அது நீங்க வர்றதுக்கு முன்னாடி எப்பயோ முப்பது லைக் கிட்ட காட்டிச்சுன்னா, இப்ப திருப்பி இருபத்தி ஒண்ணு வந்து திருப்பி இருபத்தி ஏழு வருது, திருப்பி இப்ப இருபத்தி நாலு காட்டுது. ஏன் இப்படி ஆகுதுன்னே தெரியல. என்ன பண்றது இது ஏன் ரீசனே தெரியல எனக்கு. டெய்லி இப்படிதான் ஆகுது. வியூஸ் ஒரு பத்து பதினஞ்சு போகும்போது லைக் கம்மியாகுது. மறுபடியும் மறுபடியும் வியூஸ் கம்மியாகும் போது லைக் அதே லைக் வந்துடுது. நம்ம லைவ் லைக் போட்டு எடுத்து விளையாடுறாங்க. ஆமா, லைக் போட்டு போட்டு எடுத்து எடுத்து விளையாடுறாங்க. அது யாரு யூடியூப்காரன் பண்றானா வேற யாருன்னா பண்றாங்களா தெரியல. உங்களுக்கு மட்டும் இல்ல, ஒரு சிலருக்கு அப்படித்தான் பண்றாங்க. அப்படியா சிவா? அதுதான் சொன்னீங்களா? ஏன் இப்படி பண்றாங்க? என்ன இது கடுப்பா இருக்குல்ல லைவ் போடவே. கண்ணன், காலம் போன அப்புறம் தான் ஒரு சில பர்சன்ட மேட்சிங்கா பாத்துக்கிறாங்களாம் ஒரு சர்வே சொல்லுது. அப்படியா? ம். அப்படியா கிருஷ்ணா? முகமது ஹாய் அக்கா, நான் அது கார் ஓட்டின்னு இருந்தேன். ஓ அப்படியா? நான் இங்க ஏர்போர்ட்லயா? ஒரு இன்ஸ்டா போஸ்ட் கூட பார்த்தேன், சென்ட் பண்றேன். அப்படியா? சரி கிருஷ்ணா, சென்ட் பண்ணு. இப்ப பாருங்க இருபத்தி நாலு ஆயிடுச்சு. நர்மதா செம்ம அழகா இருக்கீங்க. சரிங்க கண்ணன். ஏன்னா எனக்கு மட்டும் ஏன்னா இப்படி நடக்குது நந்தா அண்ணா? நான் என்ன பண்றது? வியூஸ் வர மாட்டுது, லைக் வர மாட்டுது, லைக் வர்ற லைக் கம்மி ஆயிடுது. பேசாம லைவ் போடுறதை நிறுத்த சொல்றாங்களா? லைக் என்ன பொங்கல் பரிசு மாதிரி கூடுது குறையுது. நீங்களே பார்த்துட்டு தானே இருக்கீங்க எல்லாரும். இருபத்தெட்டு லைக் கிட்ட வந்தது, மறுபடியும் குறைஞ்சது, மறுபடியும் ஏறிச்சு, மறுபடியும் குறையுது. அக்கா நான் ஓட்டல கார். அப்புறம் வேற யார் ஓட்டுனா? லைக் என்ன பொங்கல் பரிசு. நேத்து நைட் லைட்ல மூக்கு ரசகுல்லா மாதிரி இருந்ததுக்கு.
என்னமோ போ, இனிமேல் லைவே கட் பண்ற போறேன் நான், கடுப்பா இருக்கு. லைக் போட்டேன் நர்மதா. சரிங்க கண்ணன். அக்கா என் மாமா, உங்க மாமாவா? சரி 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 சரி. எங்க ஏர்போர்ட்ல தானே? என்ன சிரிக்கிற கிருஷ்ணா? ஒன் ஹவர் ஆயிடுச்சு. அப்படி சொல்லாத. பின்ன என்ன பண்றது? நீங்களே பாக்குறீங்கல்ல, லைக்கையும் கம்மி பண்ணிடுறாங்க, வியூஸும் விட மாட்றானுங்க, போடுற லைக்கும் கம்மியாகுது. எவ்வளோ லைக் இருந்ததுங்க பாருங்க, எவ்வளோ கம்மியாயிடுச்சு. அப்புறம் எப்படிங்க லைவ் போட தோணும்? சோ சேட், சட்டி சுட்டுதடா, நர்ம லைவ் கை விட்டதடா. என்ன பட்டோ?
எனக்கு.